ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களுடன் பகிர்வதற்காக நான் இங்கே வந்திருக்கேன். இந்த கடன் அப்படிங்கிற ஒரு 3 வார்த்தை ஒருவருடைய வாழ்க்கையில நிறைய மாற்றங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்கியிருக்கு. கடன்லேருந்து வெளிவந்த ஒரு பரிகாரத்தை நான் உங்களுக்கு சொல்ல போறேன். kal uppu parikaram. வெள்ளிக்கிழமை ஏன் கல் உப்பு வாங்கணும் அப்படின்னா, கல் உப்பு அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி. Trend Bakthi நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்கள் கணேஷ்குமார், வாராகி அஸ்ட்ரோ ஜோசியர். இப்போது உங்களுக்கான ஒரு முக்கியமான ஒரு விஷயத்தை பற்றி உங்களுடன் பகிர்வதற்காக நான் இங்கே வந்திருக்கேன். என்ன பரிகாரம், என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடன். இந்த கடன் அப்படிங்கிற ஒரு 3 வார்த்தை ஒருவருடைய வாழ்க்கையில் நிறைய மாற்றங்களையும் நிறைய பிரச்சனைகளையும் உருவாக்கியிருக்கு. கடன் பட்டார் நெஞ்சில் போல் அப்படின்னு சொல்லுவாங்க. நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்கீங்க. கடன் வாங்கிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கையில் வந்து எப்படி முன்னுக்கு வர்றது, என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ரொம்ப திக்கு திணறி நின்றுட்டு இருப்பாங்க. கடனுக்கு மேலே கடன், ஒரு கடன் அடைக்கிறதுக்கு இன்னொரு கடன் வாங்கி அப்படி தான் பண்ணிட்டு இருப்பாங்க. இப்போ இந்த கடன் அப்படிங்கிறது எதனால் வந்தது, எப்படி வந்தது, இது ஜாதக ரீதியாக உங்களுக்கு நான் சில எடுத்துக்காட்டுகளோட உங்களுக்கு புரிய வைக்கிறேன். இப்போ ஜாதகத்தில் வந்து ஒருத்தருக்கு வந்து கடன் வருது அப்படின்னாக்க அந்த கடனை உருவாக்குறது யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம தான். நம்மளுடைய சிந்தனைகள் தான் அதுக்கு காரணமாக இருக்கும். எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒருவருடைய ராசியோ நட்சத்திரமோ அதற்கு காரணம் கிடையாது. ஒருவருடைய ராசி நட்சத்திரத்துக்கு மேலே அவங்களுடைய லக்னம், அந்த லக்னம் அப்படின்னாக்க லான்னு போட்டிருக்கும். ஜாதகட்டத்தை எடுத்து நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஜாதகத்தில் லா அப்படிங்கிற போட்டிருக்கிற அந்த ராசி கட்டம், அந்த ராசி கட்டத்திலேருந்து இரண்டாவது கட்டம் வாக்குஸ்தானம். அதுதான் உங்களுடைய சிந்தனைகள். உங்களோட சிந்தனைகளை எந்த மாதிரியான நீங்கள் யோசனைகள் பண்ணுறீங்க, எந்த மாதிரியான முயற்சிகள் பண்ணுறீங்க, என்ன மாதிரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணுறீங்க, அதை பேஸ் பண்ணி தான் உங்களுடைய வாழ்க்கை முறை அமையும். இப்போது லக்னத்திலேருந்து ஆறாவது கட்டம் ருணரோக சத்ருஸ்தானம். ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னா ருணம் அப்படின்னா கடன், ரோகம் அப்படின்னா நோய், சத்ரு அப்படின்னா எதிரி. இந்த மூணையும் உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுடைய நண்பர்கள், உங்களுடைய செயல்முறைகள், இது எல்லாத்தையும் குறிக்கக்கூடியது ஆறாவது கட்டம். சார், என்னுடைய ஆறாவது கட்டத்தை நான் எப்படி சார் கண்டுபிடிக்கிறது? அந்த ஆறாவது கட்டத்துக்கான விஷயங்களை நான் சொல்கிறேன் உங்களுக்கு. இப்போ உதாரணத்துக்கு மேஷ ராசி அப்படி எடுத்துப்போம். மேஷ ராசி தான் உங்களுக்கு லக்னமாக இருக்குது அப்படின்னா அந்த மேஷத்துலேருந்து ஆறாவது கட்டம் எப்படி கண்டுபிடிக்கிறது? மேஷம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி.
இந்த கன்னி தான் ஆறாவது கட்டம். இந்த கன்னி ராசியில எந்த கிரகம் இருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அந்த ராசியில நீச்ச கிரகங்களோ பாப கிரகங்களோ இருந்தால் கடன் அதிகமாகும் அப்படிங்கிறது ஒரு ஜோதிட சாஸ்திரத்துல இருக்கக்கூடிய விதிகள். இப்போ இந்த கடன் ஜாஸ்தியாகுது அப்படின்னா அந்த கிரகங்கள் இருக்கிறதுனால நம்ம கடன் வருதுங்கிறது கிடையாது. நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய பேச்சுக்களும் தான் அதுக்கு காரணம். எப்படின்னு அப்படின்னு பார்க்குறீங்களா? அதுக்கான ரீசன் நான் சொல்கிறேன். இப்போது நம்ம என்ன சொல்கிறோம்? எனக்கு கடன் அடையணும், எனக்கு கடன் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது, கடன் அடையிறதுக்காக நான் வேலைக்கு போகிறேன், கடன் அடையிறதுக்காக நான் இந்த வேலைகளை பண்ணுறேன், எனக்கு கடனுக்காக இவ்வளோ பிரச்சனை இருக்குது, கடன் இல்லைன்னா நான் என்ன வேணாலும் பண்ணிடுவேன், எனக்கு இதுதான் பிரச்சனை அப்படின்னு நம்ம சிந்திச்சுக்கிட்டு இருக்கோம். வார்த்தைகளை சொல்லுவோம், அதுதான் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அப்போது நம்ம எது கூடாதோ அந்த விஷயத்தை நிறையவே பேசும்போது பிரபஞ்சம் நமக்கு என்ன கொண்டு வந்து கொடுக்கும்னா அதை தான் ஜாஸ்தி கொண்டு வந்து கொடுக்கும். நீங்கள் கடனை தான் மேற்கொண்டு மேற்கொண்டு நம்ம அதிகப்படுத்தி கொண்டுக்கிட்டே போவோம். அப்போது நம்ம என்ன பண்ணணும்? அந்த 3 வார்த்தையை குறைச்சி 4 வார்த்தையை மாற்றணும். இந்த 4 வார்த்தை அப்படின்னா என்ன மந்திரம்னா வருமானம். அந்த வருமானம் எனக்கு அதிகமாக வேணும், வருமானத்துக்கு நான் என்ன வழி பண்ணுறது, ஏன்னா இந்த வருமானத்துக்கு எனக்கு வரத்துக்கு நான் என்ன பண்ணணும் அப்படிங்கிற நேர்மறை சிந்தனைகளோட நம்ம இருக்கும்போது நமக்கு நல்லது நடக்கும். இப்போ கடன் அப்படிங்கிறது நேர்மறை சிந்தனையா எதிர்மறை சிந்தனையா? எதிர்மறை சிந்தனை தான். கடன் எதிர்மறை சிந்தனைங்கிறதுனால நமக்கு வந்து கடன் பெருகிட்டே இருக்குது. நமக்கு அதனால உடல் வியாதிகள் ஜாஸ்தியாக இருக்குது, எதிரிகள் ஜாஸ்தியாகிறாங்க. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்க அப்படின்னா ஃபோனே எடுக்க மாட்டாங்க. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஓ கடன்காரன் ஃபோன் பண்ணுறானோ, அவனுக்கு நான் என்ன பதில் சொல்லுவேன், நான் எங்கே போகிறது, இப்படிப்பட்ட ஒரு பயம் வந்துடும் அவங்களுக்கு, தாழ்வு மனப்பான்மை வரும். ரெண்டாவது, இப்போ யாரு கூப்பிட்டாலும் என்ன ஒரு காரணம்னாலும் கடன்காரன் கூப்பிட்றான் போல இருக்குது, அதனால என்னால் ஃபோன் எடுக்க முடியலை அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்துடுவாங்க. இந்த பயம்லாம் வரத்துக்கு காரணம் என்னன்னா நம்மளுடைய சிந்தனைகளும் நம்மளுடைய செயல்பாடுகளும் தான். இப்போ இதுலேருந்து வெளியில் வரத்துக்கு என்ன ஒரு அருமையான எளிமையான என் அனுபவத்தில் நான் நிறைய பேருக்கு சொல்லி நல்ல விதமாக அவங்களுக்கு கிளியரான கடன்லேருந்து வெளிவந்த ஒரு பரிகாரத்தை நான் அவங்களுக்கு சொல்ல போகிறேன். kal uppu parikaram. இப்போ நீங்கள் kal uppu parikaram பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நிறைய விதங்களில் சொல்கிறாங்க. ஆனால் நான் சொல்ல போகிற பரிகாரங்கள் வந்து ரொம்ப எளிமையான பரிகாரம். இதில் உடனுக்குடன் நமக்கு பலன்களை கொடுக்கக்கூடியது. ஒரு வெள்ளிக்கிழமை கல் உப்பு வாங்கணும் முதல்ல. ஓகே, வெள்ளிக்கிழமை ஏன் கல் உப்பு வாங்கணும் அப்படின்னா, கல் உப்பு அப்படிங்கிறது வந்து மகாலட்சுமி. மகாலட்சுமியை நீங்கள் ஃபஸ்ட்டு வீட்டுக்கு வரவழைக்கிறதுக்காக முதல்ல கல் உப்பை நீங்கள் வாங்கி சுவாமி கிட்ட வைக்கணும். காலங்கார்த்தால வாங்கணும்.
ஏந்திரிச்ச உடனே நான் குளிச்சுட்டேன் குளிக்கலை அதெல்லாம் கிடையாது. கல்லுப்பு ஃபஸ்ட்டு வாங்கணும். பழைய காலத்தில் பார்த்தீங்கன்னாக்க வெள்ளிக்கிழமை ஆனாலே கல்லுப்பு கல்லுப்புன்னு விற்றுட்டு வருவாங்க. இப்போ யாரும் வர்றது கிடையாது, எல்லாம் சால்ட் வந்துருச்சு. இப்போ கல்லுப்பு யூஸ் பண்ணுறதுனால என்னென்ன பெனிஃபிட் அப்படின்னா அதுவுமே மருத்துவ குணம். நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்த்தீங்கன்னா சுற்றி போகிறதுக்கே கல்லுப்பு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஏன் அப்படின்னா அது திருஷ்டியை கழிக்கக்கூடியது, ஒரு நெகட்டிவ் எனர்ஜி, எதிர்மறை தாக்கத்தை குறைக்கக்கூடியது, நேர்மறை தாக்கத்தை அதிகப்படுத்தக்கூடியது. அந்த கல்லுப்பை நம்ம வாங்கி வச்சுட்டு ஞாயிற்றுக்கிழமை, அதாவது ஒருவருக்கு கடன் அப்படி இருக்குது அப்படின்னா மனநிலைமை தான் பாதிக்கும், மனது தான் மெயினான காரணம். அந்த மனோகாரகன் யார் அப்படின்னா சந்திரன். அந்த சந்திரன் அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு திங்கக்கிழமை. இந்த திங்கக்கிழமையில சனி ஹோரையில் ஒரு பாத்திரத்தில் கல்லுப்பு, அதாவது பீங்கான் பாத்திரத்தில் கல்லுப்பு எடுத்து வச்சுட்டு அது மேலே 27 மிளகு. சார் எதுக்கு 27 மிளகு சொல்கிறீங்க அப்படின்னாக்க 27 நட்சத்திரம். சரி, 27 நட்சத்திரத்துக்கு மிளகு எதுக்கு அப்படின்னாக்க பைரவருக்கு உகந்தது மிளகு. ஏன் பைரவருக்கு உகந்தது? பைரவருக்கு எல்லா நட்சத்திரங்களும் எல்லா கிரகங்களும் பைரவருக்குள்ள அடக்கம். பைரவர் யாரு? சிவபெருமானுடைய சொரூபம். அவரை வழிபாடு பண்ணும்போது லக்ஷ்மி கடாட்சம் கிடைக்கும். நிறைய தடவை நீங்கள் பைரவாஷ்டமி வருது, அஷ்டமியில் வந்து பைரவருக்கு வழிபாடு பண்ணுறாங்க அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனால் நிறைய பேருக்கு தெரியாத ஒரு ரகசியம் நான் இப்போ சொல்ல போகிறேன். இப்போது மகாலட்சுமியே தேய்பிறை அஷ்டமியில் பைரவருக்கு பூஜை பண்ணி குபேரரும் பூஜை பண்ணி செல்வ கடாட்சத்தை பெணிக்கிறதுக்காக பண்ணுறாங்க. அதுதான் சொர்ணாகர்ஷ்ண பைரவர்னு சொல்லுவாங்க. இப்போது அந்த பைரவரை நம்ம வழிபாடு பண்ணணும், அவருடைய அனுகிரகம் கிடைக்கணும்னா மிளகை யூஸ் பண்ணணும். அந்த 27 மிளகு அப்படின்னா 27 நட்சத்திரம். அந்த கல்லுப்பு மேலே வச்சுட்டு பச்சை கற்பூரம், அதுவும் லக்ஷ்மி கடாட்சம் கொடுக்கக்கூடியது, தெய்வ குணத்தை கொடுக்கக்கூடியது. அந்த பச்சை கற்பூரம் ஒரு 11 பச்சை கற்பூரம் அதை அது மேலே வச்சு சுவாமி ரூம் கிட்ட வச்சிடணும். வச்சு நீங்கள் பிரார்த்தனை பண்ணணும். என்ன பிரார்த்தனை பண்ணணும்? கடன் அடையணும்னு பிரார்த்தனை பண்ணக்கூடாது. எனக்கு வருமானம் கொடுக்கணும், நான் வாழ்க்கையில் முன்னேறணும் அப்படிங்கிற ஒரு பிரார்த்தனையை வைக்கும்போது கடன் சீக்கிரமே அடைஞ்சிரும். இதுக்கு ஒரு பிரச்சனையே கிடையாது. ரெண்டாவது பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டில் நீங்கள் எங்கே அதிக நேரம் ஸ்பெண்ட் பண்ணுவீங்க? இப்போ உதாரணத்துக்கு சொல்ல போனாக்க நிறைய பேர் வாஷ்ரூமில் நிறைய பேர் டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, பெட்ரூமில் நிறைய டைம் ஸ்பெண்ட் பண்ணுவாங்க, இல்லைனாக்க வேறு ஏதாவது ஒரு இடத்துல ஹாலில் உட்காந்து டிவி பார்த்துட்டே ஸ்பெண்ட் பண்ணுவாங்க. எங்கே ஸ்பெண்ட் பண்ணுறீங்களோ பீங்கான் கிளாஸில் கல்லுப்பை வச்சு 4 மிளகு வச்சுட்டு அங்கே அந்த இடத்துல வச்சுட்டிங்க அப்படின்னா உங்கள் இடத்துல இருக்கக்கூடிய நெகட்டிவ் எனர்ஜியை அதை குறைச்சி கடனை குறைக்கக்கூடிய வழியை கொடுக்கும். உங்களுடைய வருமானத்தை முன்னேற்றக்கூடிய வழியை கொடுக்கும். இதெல்லாம் நீங்கள் சரியாக பண்ணிவிட்டு நம்பிக்கையோட பிரார்த்தனை பண்ணிங்கன்னா உங்களுக்கு நல்லது நடக்கும். அடுத்து இப்போது பைரவருக்கு வழிபாடு பண்ணணும் அப்படின்னு நான் சொன்னேன். இப்போ தேய்பிறை அஷ்டமி டயத்தில் பைரவருக்கு நீங்கள் பூஜை பண்ணீங்கன்னாலும் கடன் சீக்கிரமாக குறையும். இதையும் தாண்டி எனக்கு ரொம்ப சீக்கிரமாக எனக்கு குறையணும், ரொம்ப கடன் ஜாஸ்தியாக இருக்குது அப்படின்னா ருண சத்ரு நாசன கணபதி ஹோமம் அப்படின்னு இருக்குது. அந்த கணபதி ஹோமம் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு கடன் நிற்றமாக தீரும். இப்போ கடன் தீர்றதுக்கு எனக்கு வழி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் என்னுடைய சிந்தனையை மாற்றணும், எனக்கு வருமானத்தை பற்றி நான் நிறைய யோசிக்கணும், கடனை பற்றி யோசிக்கக்கூடாது. இது மாதிரி பண்ணுறதுனால எந்த ராசிக்காரர்களாக இருந்தாலும் எந்த நட்சத்திரக்காரர்களாக இருந்தாலும் இந்த பரிகாரம் எளிமையாக செய்து நான் வாழ்க்கையில் முன்னேற்றமடைந்து நல்ல நிலைமைக்கு வர முடியும். இதை பற்றி இன்னும் டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கிறதுக்கு எனக்கு ஃபோன் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம்.